Hello friends, welcome to daily vlog channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபி. நான் வீட்டில் எப்போவுமே பண்ணுற ஒரு ரெசிபி. நீங்கள் வந்து இது ரைஸு, சப்பாத்தி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இதுக்கு வந்து கோகோனட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வந்து கடலெண்ணெய் இல்லை cooking oil, any cooking oil நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து மெயினாக சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக வேணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் சுக்கா மாதிரி ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு சின்ன இனிப்பு இருக்கும். பட் உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை அப்படியே முழுசாக சேர்த்துக்கணும், அரிய தேவையில்லை. இந்த வெங்காயம் வந்து குக் ஆனதுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா. நம்ம மிளகாத்தூள் எப்படியும் சேர்க்க போகிறோம், அதனால ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சிக்கனுக்கு தான் இந்த மெஷர்மெண்ட்ஸ் சொல்லிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து லைட்டாக ஒரு பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி அரைக்க வேணாம். லைட்டாக ஒரு பல்ஸ், மிக்சியில் பல்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்தீங்கன்னா போதும். அது ஒரு க்ரஷ்ஷாக வந்துடும். அது மாதிரி நம்ம சேர்த்துக்கணும். தக்காளியும் வந்து ரொம்ப தேவையில்லை. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த தக்காளியெல்லாம் ரொம்ப சாஃப்ட் ஆகணும். அதே போல் அந்த வெங்காயமும் நல்லா சாஃப்டாக வணங்கணும். கோல்டன் ப்ரௌனெல்லாம் ஆக வேண்டியதில்லை. கொஞ்சம் சாஃப்டாக வணங்கினதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு chilli powder, red chilli powder சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கொரியாண்டர் பவுடர் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன டீஸ்பூன் அளவில் வந்து சோம்பு தூள் சேர்த்துருக்கேன். எப்பவுமே நான்வெஜ் செய்கிறப்ப சோம்பு தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல் சூப்பராக இருக்கும். அதனால சோம்பு தூள் சேர்ப்பேன் எப்பவுமே. அது கூடவே வந்து சிக்கன் மசாலா பொடி. இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் கடையில் வாங்குகிற பேக்கெட் பொடி போட்டிங்கன்னாலும் ஓகே தான். சக்தி மசாலா அந்த மாதிரி எந்த மசாலா நீங்கள் சிக்கனுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அது போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிக்கனை டைரெக்டாக அந்த பொடியோடு சேர்த்துக்கணும். தண்ணி எதுவும் அப்போ ஊற்றாதீங்க. ஸோ சிக்கனை முதல்ல சேர்த்துக்கோங்க. சிக்கன் வந்து நான் நல்லா மஞ்சத்தூள்லாம் சேர்த்து நல்லா கழுகி எடுத்து வச்சுருக்கேன் ட்ரையாக. சிக்கன் சேர்த்துட்டு நம்ம ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டு அந்த மசாலாஸ் வந்து சிக்கனில் வந்து நல்லா பிடிக்கிற அளவுக்கு கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விடுங்க. சிக்கனோட கலர் வந்து கொஞ்சமாக மாறும், ஒரு ஒயிட் கலர் மாதிரி ஆகும். அந்த டைமில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
எப்போவுமே வந்து சிக்கன் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து உப்பு சேர்க்குறப்போ அந்த உப்பு வந்து பார்த்திங்கன்னா சிக்கனோட ஸ்கின்னுக்குள்ளே இறங்கும். நீங்கள் சாப்பிட்றப்போ சிக்கன்லேயும் நல்லா உப்பு உள்ளே நல்லா ஃப்ளேவர் தெரியும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு டைம் வதக்குனதுக்கப்புறமா உப்பு சேர்க்க சொல்கிறேன். ஸோ இந்த மசாலாஸ் இதெல்லாமே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட நான் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சிக்கன் குக் ஆகிறப்போ நல்லா தண்ணி வெளியே விட்டு வரும். பட் இருந்தாலும் நம்ம ஒரு அரை கிளாஸ் ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வைக்கிறப்போ நல்லா மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஃபுல் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. டென் மினிட்ஸுக்கு நீங்கள் கலந்து விட தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா வந்து நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், அடி பிடிக்காது. நீங்கள் மூடி வச்சு டென் மினிட்ஸுக்கு அப்படியே வேக விட்டுருங்க. உங்களுக்கு இதே ரெசிபி கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னொரு அரை கிளாஸ் தண்ணியை சேர்த்து ஊற்றிக்கலாம். ட்ரையாக வேணுங்கிறதுக்காக தான் நான் வெறும் அரை கிளாஸ் தான் ஊற்றிருக்கேன் தண்ணி. இப்போ அரை கிளாஸ் ஊற்றுனதே பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி வந்துருச்சு. ஸோ டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ நல்லா தண்ணி வந்து இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருக்குது. இதை வந்து மறுபடியும் மூடி வச்சு ஃபுல் ஃப்ளேம்லேயே குக் பண்ண விடுங்க. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரையாக வந்துடும். நான் வந்து இன்றைக்கி ட்ரையாக தான் செய்ய போகிறேன், சுக்கா மாதிரி செய்ய போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. இன்னொரு டூ மினிட்ஸ் வந்து நான் வந் ஓப்பன்லேயே குக் பண்ணுறேன், இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக்குறதுக்காக. இப்போ ஆல்மோஸ்ட் ட்ரை ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தேங்காய் எண்ணெயும் தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான சிக்கன் சுக்கா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.